திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தன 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 தத்தத்தானன தன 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 தத்தத்தானன தன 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 தத்தத்தானன தனதான. இருமுலை மலையென ஒப்பிட்டே அவர் இருவிழி அதனில கப்பட்டே மனமிசைபட வசனமுரைத்திட்டே பல மினிதோடே. இடையது துவல குலுக்கிக் காலணி பரிபுர ஒலிகள் தொனிக்கப் பூதர இளமுலை குழைய அணைத்துக்கே உரமணியோடே. மரகத பவளமழுத்தி பூஷண மணி பல சிதறி நெறித்துத் தானுக மறுமலர் புனுகு தரித்து பூவனை மதராஜன் மருவிய கலவி தனக்கொப்பாமென மகிழ்வொடு ரசிது மிகுத்து கோதையை மருவியும் முருகி களைத்து பூமியில் உழல்வேனோ. திரிபுரம் எரிய நகைத்து காலனை உதைபட மதனை அழித்துச் சாகர திரைவரு கடுவை மிடற்றிற்றானணி சிவனாதன் திருவருள் முருக பெருத்து பாரினில் சியதொனன் மடியம் மிகுத்து பாரத சயமுறு மரிதன் மனத்துக்காகிய மருகோனே. நரிகழுவதுகள் கலிக்கச் சோரிகள் ரணகல முழுது மிகுத்து கூலிகள் நடமிடகசுரர் குலத்து காலனை நிகராகி நனிகடல் கதற பொறுப்பு தூள் எழ நணுகிய இமையவருக்குச் சீருற நணுகலர் மடிய தொலைத்து பேர் பெரு பெருமாளே.